ஜோதிட சாஸ்திரப்படி குறிப்பிட்ட திதிகளில் அமாவாசை பௌர்ணமி தவிர ஏனைய பதினாலு திதிகளில் பிறந்தவர்கள் திதி சூனியம் தோஷம் உள்ளது. இதனை விஷ சூனிய ராசி என்றும் சொல்லலாம். இவைகளை கவனிக்காமல் பலன் சொல்லும் போது சொல்லிய பலன்கள் நடப்பதில்லை. ஜோதிடத்தின் வழிகாட்டியாக திதி சூனியம் அல்லது விஷ சூனியம் உள்ளது. திதி சூனியம் அல்லது விஷ சூனியம் பெற்ற கிரகம் உச்ச நிலையில் இருந்தாலும் நற்பலன்கள் அளிப்பதில்லை. இது ஒரு ஜோதிட விதி. ஜோதிடர்களும் இதனை அறிவார்கள். பொதுவாகவே சூனியம் பெற்ற கிரகமும் சூனிய ராசியில் உள்ள கிரகமும் பலத்தை இழப்பதோடு தமது காரக ஆதிபத்திய பலன்களையும் செய்வதில்லை. எனவே திதி சூனியம் பெறும் ராசிகளில் சந்திரன் சஞ்சரிக்கும் பொழுதும் திதி சூனிய ராசி லக்கணமாக நடைபெறும் சமயத்திலும் சுப காரியங்கள் செய்யலாகாது. வாருங்கள், இப்போது எந்த திதிக்கு சூனிய தோஷ ராசிகள் கிரகங்கள் உள்ளன என்பதை பார்ப்போம். பிரதமை திதியில் சூனியம் பெறும் ராசி மகரம், துலாம், கிரகம் சனி சுக்கிரன். துவிதியை திதியில் சூனியம் பெறும் ராசி தனுசு மீனம், கிரகம் குரு. திருதியை திதியில் சூனியம் பெறும் ராசி மகரம் சிம்மம், கிரகம் சனி சூரியன். சதுர்த்திதியில் சூனியம் பெறும் ராசி கும்பம் ரிஷபம், கிரகம் சனி சுக்கிரன். பஞ்சமி திதியில் சூனியம் பெறும் ராசி மிதுனம் கன்னி, கிரகம் புதன். சஷ்டியில் திதியில் சூனியம் பெறும் ராசி மேஷம் சிம்மம், கிரகம் செவ்வாய் சூரியன். சப்தமி திதியில் சூனியம் பெறும் ராசி தனுசு கடகம், கிரகம் குரு சந்திரன். அஷ்டமி திதியில் சூனியம் பெறும் ராசி மிதுனம் கன்னி, கிரகம் புதன். நவமி திதியில் சூனியம் பெறும் ராசி சிம்மம் விருச்சகம், கிரகம் சூரியன் செவ்வாய். தசமி திதியில் சூனியம் பெறும் ராசி சிம்மம் விருச்சகம், கிரகம் சூரியன் செவ்வாய். ஏகாதசி திதியில் சூனியம் பெறும் ராசி தனுசு மீனம், கிரகம் குரு. துவாதசி திதியில் சூனியம் பெறும் ராசி மகரம் துலாம், கிரகம் சனி சுக்கிரன். திரோதசியில் திதியில் சூனியம் பெறும் ராசி ரிஷபம் சிம்மம், கிரகம் சுக்கிரன் சூரியன். சதுர்தசியில் சூனியம் பெறும் ராசி மிதுனம் கன்னி, கிரகம் புதன்.